Hi viewers, welcome to my channel. இந்த வீடியோவில் ஒரு மாத சம்பளம் ₹15,000 வாங்குறவங்க கூட ஈஸியாக அவங்களுடைய மாத செலவையும் பார்த்துட்டு சேவிங்ஸும் பண்ண முடியுங்க. அது எப்படின்னு கேட்பீங்க. ₹15,000 சம்பளத்தில் எப்படிங்க ஒரு வீட்டு செலவை பார்த்துட்டு சேவிங்ஸும் பண்ண முடியும்? அதெல்லாம் கண்டிப்பாக முடியாதுன்னு சொல்லுவீங்க. ஆனால் கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியுங்க. அதுக்கான சூப்பரான ஒரு மந்த்லி பட்ஜெட் பிளான் தாங்க இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த ₹15,000 சம்பளத்தில் வீட்டு செலவுக்கே பணம் பத்த மாட்டேங்குது, இதில் எங்கே நாங்கள் போய் சேவிங்ஸ் பண்ணுறதுன்னு நீங்கள் கேட்பீங்க. உங்களால் கண்டிப்பாக சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கும்போது உங்களாலையும் நம்ப முடியும், நாமளும் வந்துட்டு சேவிங்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நம்புவீங்க. அதுக்கு சூப்பரான ஒரு மந்த்லி பட்ஜெட் இருக்குங்க. வாங்க என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்துட்டு பட்ஜெட் போடணுங்க. பட்ஜெட்டுன்னு சொல்லிட்டாவே ஒவ்வொருத்தரும் வந்து அது ஒரு பெரிய விஷயமா நினச்சிக்கிறீங்க. அது என்ன ஒரு பட்ஜெட் போட்டுட்ருக்கிறது, இது ஒரு பெரிய தலைவலியாக இருக்குன்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. அப்படியெல்லாம் இல்லைங்க. நீங்கள் பட்ஜெட் போட்டிங்கன்னா உங்களுடைய காசு எதில் வந்து தேவையில்லாமல் நீங்கள் செலவு பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு மாத கடைசியில் உங்களால் கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுங்க. அந்த டைமுக்கு நம்ம தேவையில்லாத செலவெல்லாம் குறைச்சி நம்ம பணத்தை சேமிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான வாய்ப்பாக இருக்குங்க. இந்த பட்ஜெட் போடுறதுனாவே ஒவ்வொருத்தருக்கு அது எப்படி போடுறதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கீங்க. அதுக்கு இப்போல்லாம் சூப்பரான வழி இருக்குங்க. நீங்கள் இப்போ ஒரு பேப்பர் பேனா எடுத்து கூட ஒவ்வொரு நாளைக்கும் நீங்கள் வாங்குகிற ஒரு சின்ன சின்ன செலவை கூட நீங்கள் எழுதி பட்ஜெட் போடலாங்க. அப்படி இல்லையா உங்களுக்கு சூப்பரான ஈஸியான மொபைல் ஆப்பெல்லாம் இருக்குங்க. budget planning ஆப்பெல்லாம் வந்துட்டு இப்போ நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் அதில் கூட வந்துட்டு உங்களுடைய மந்த்லி பட்ஜெட் பிளானிங்கை நீங்கள் போட்டு வைக்கலாங்க. இப்படி நீங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களால் பணத்தை சேவிங்ஸ் பண்ண முடியுங்க. இப்போ வாங்க, ஒரு ₹15,000 சம்பளத்தில் எப்படி நம்ம வந்துட்டு சேவிங்ஸ் பண்ண முடியும், எப்படி அந்த மாதத்தோட செலவையும் பார்த்துக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா ப்ளீஸ் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்துட்டு நீங்கள் இந்த மாதம் ₹15,000 சேலரி வாங்குறீங்கன்னா அதை மூணாக பிரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான செலவுகள், அத்தியாவசியமான செலவுகள்னு தனியாக பிரிச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு 60%லேருந்து 70% வரைக்கும் நம்ம வந்துட்டு அமௌண்ட் எடுத்து வைக்கணும். நெக்ஸ்ட்டு சேவிங்ஸ் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. ஸோ நம்ம சேவிங்ஸுக்கு வந்து ஒரு 10% to 15% வரைக்கும் நம்ம எடுத்து வைக்கணும். அடுத்து வந்து வாண்ட்டு, இதர செலவுகளுங்க. நம்ம ஒரு மாதத்துக்கு நமக்கு தேவையான செலவுகளுக்கு கொஞ்சம் நம்ம பணத்தை எடுத்து வைக்கணும். அதுக்கு 15%லேருந்து 20% வரைக்கும் எடுத்து வைக்கணுங்க. இதில் ஒரு உங்களுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸு சொல்கிறீங்க. உங்களுக்கு சம்பளம் வந்ததுனே முதல்ல வந்துட்டு உங்கள் செலவுக்கு நீங்கள் எடுத்து வைக்காதீங்க அமௌண்ட்டை. உங்களுடைய சேமிப்புக்கு என்ன எவ்வளோ வேணும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வைங்க. அப்புறம் தான் செலவுக்கு நம்ம எடுத்து வைக்கணும். அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் சேமிக்க முடியுங்க. இப்போ வாங்க, நம்மளுக்கு தேவையான செலவுகள், அந்த அத்தியாவசியமான செலவுகள் என்னென்ன நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து வாடகைங்க. வாடகை வந்துட்டு ஒரு ₹4,000 அந்த ரேஞ்சில் இருக்கிற மாதிரி நம்ம வாடகை வீடு பார்த்துக்கலாங்க.
இப்போ ஒரு ₹15,000 சம்பளம் வாங்குறவங்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த ரேஞ்சுக்குள்ளே தான் நம்ம வீடு பார்ப்போம். ஒரு ₹4,000 3,500 இந்த மாதிரி ரேஞ்சில் தான் நம்மளால் வீடு பார்க்க முடியும். ₹4,000க்குள்ளே நம்ம வீடு வாடகையை நம்ம முடிச்சுக்கணுங்க. அடுத்து வந்து நம்ம ஃபுட்டுங்க. ஃபுட்டில் வந்து என்னென்ன வருதுன்னா நமக்கு காய்கறி செலவு, இந்த கேஸ் செலவு, மளிகை சாமானை வாங்குறதுக்கு, அரிசி, இது எல்லாமே நம்ம ஒரு 4,000 ரூபாய்க்குள்ளேயே நம்ம முடிச்சுக்கணும். காய்கறி செலவுனா இப்போ நீங்கள் வார வாரம் வந்து காய்கறி வாங்குவீங்க. அதுக்கு ஒரு வாரத்துக்கு நீங்கள் 300 ரூபான்னு எடுத்து வச்சா கூட உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு 1,200 ரூபாய் காய்கறி செலவு வருங்களா? இந்த மாதிரி பக்கத்தில் உங்களுக்கு ஒரு சந்தை போடுறாங்க, இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அங்கே போய் வாங்கும்போது உங்களுக்கு காஸ்ட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், குவான்டிட்டியும் நம்ம அதிகமாக வாங்க முடியுங்க. அந்த மாதிரி உங்கள் வீட்டு சைடு வார சந்தைலாம் போட்டாங்கன்னா நீங்கள் அங்கே போய் காயெல்லாம் வாங்கிட்டு வாங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கேஸுங்க. கேஸுக்கு நான் வந்துட்டு இப்போ ₹900 கணக்கு போட்டிருக்கேன். ஒரு மாதத்துக்கு ஒரு கேஸ் முடியுதுன்னா நமக்கு ₹900 ஒரு கேஸுக்கு ஆகுங்க. நெக்ஸ்ட்டு வந்து மளிகை, நம்ம மளிகை சாமானை வாங்கும்போது ஒரு 1,500 ரூபாய்க்குள்ளே அந்த மாதத்தோட மளிகை சாமானையே முடிச்சுக்கணுங்க. எல்லாருக்கும் எப்படி ஒரு 1,500 ரூபாயில் மளிகை சாமானை வாங்க முடியும் வித் ப்ரூஃபோட உங்களுக்கு அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். மேலே ஐகார்டில் லிங்க் கொடுத்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ உங்களுக்கு வேணும்னா மேலே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு அரிசிங்க. இப்போ ஒரு 4 பேர், பெரியவங்க 2 பேர், குழந்தைங்க 2 பேர் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு 8லேருந்து 10 கிலோ வரைக்கும் தான் அரிசி வந்து ஒரு மாதத்துக்கு தேவைப்படும். அதுக்கு ஒரு ₹500 வந்துட்டு நமக்கு தனியாக எடுத்து வச்சிடணுங்க. இப்போ குழந்தைங்களோட ஃபீஸு, நீங்கள் இப்போ ப்ரைவேட் ஸ்கூலில் உங்கள் குழந்தைங்களை படிக்க வைக்கிறீங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் ₹1,000 எடுத்து வச்சிங்கன்னா அந்த வருஷத்தோட ஃபீஸு கட்டுறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து கரண்ட்டு பில்லுங்க. நான் இப்போ ஒரு தோராயிரமாக ஒரு ₹500 போட்டிருக்கேங்க. அவங்கவுங்க வீட்டில் அவங்க யூஸ் பண்ணுறதை பொறுத்து இந்த கரண்ட்டு பில்லு வந்து மாறுபடுங்க. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத டைமுக்கு இந்த ஃபேனு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிங்கன்னா இந்த 500 ரூபாயிலேயே உங்களால் இன்னமும் மிச்சம் பிடிக்க முடியுங்க. வாட்டர், நாம் இப்போ வாடகை வீட்டில் இருந்தோன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு டைமோ 2 மாதத்துக்கு ஒரு டைமோ தண்ணிக்கு நான் தனியாக அமௌண்ட்டு கொடுக்கணும். அது ஒரு ₹200 கிட்ட உங்களுக்கு வருங்க. அடுத்து பெட்ரோலுங்க. பெட்ரோல்னால் இப்போ வந்து நீங்கள் ஒரு வேலைக்கு போகிறீங்க, உங்களுக்கு வண்டிக்கு நீங்கள் இப்போ பெட்ரோல் போடணும் அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு ஒரு ₹800 கிட்ட பெட்ரோல் செலவுக்குன்னு தனியாக நீங்கள் எடுத்து வச்சுடுங்க. இந்த மெடிக்கல் செலவு நமக்கு எப்போ வேணாலும் வருங்க. குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, நமக்கே ஒரு தலைவலி, ஒரு மெடிக்கல் ஒரு மாத்திரை வாங்கணும், குழந்தைங்களுக்கு ஒரு சளி காய்ச்சல் இருக்குது, ஒரு டானிக் வாங்கணும், இந்த மாதிரி செலவுக்கு இந்த 500 ரூபாவை எடுத்து வச்சிடலாங்க. இந்த ₹500 உங்களுக்கு வந்து அந்த மாதம் எந்த ஒரு மெடிக்கல் செலவும் வரலன்னா நீங்கள் அதை அப்படியே எடுத்து சேவிங்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் அந்த மாதிரி மெடிக்கல் செலவுக்குன்னு தனியாக நான் எங்கள் வீட்டில் எடுத்து வைப்பேன். அந்த அமௌண்ட் எனக்கு மிச்சமாயிடுச்சுன்னா நான் அதை வந்து சுருக்கு பையில் போட்டு வச்சு நான் ஒரு 25 கிராம் வெள்ளி நாணயம் வந்து வாங்கியிருக்கேங்க. அதனுடைய ஃபுல் வீடியோ உங்களுக்கு மேலே ஐகார்டில் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.
அடுத்து மொபைலுங்க. இப்போ ஒரு வீட்டில் மொபைல் இல்லாமல் இப்போ எந்த வீடுமே இல்லை. ஸோ நான் மினிமமாக ஒரு ₹300 வந்துட்டு ஒரு மாதத்துக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு எடுத்து வைக்கிறேன். இப்போ டோட்டலாக இந்த தேவையான செலவுகளுக்கு மட்டும் ₹11,300 நமக்கு வந்து வந்துடுங்க. நெக்ஸ்ட்டு சேவிங்ஸுக்கு நம்ம என்னென்னு பார்க்கலாங்க. இப்போ 10லேருந்து 15% வரைக்கும் நம்ம சேவிங்ஸுக்குன்னு எடுத்து வைக்கணுங்க. நமக்கு டோட்டலாக ஒரு ₹1,500 வருங்க 15%ன்னு சொல்லும் போது. இப்போ சேவிங்ஸுக்கு கண்டிப்பாக நம்மளால் ஒரு ₹1,000 எடுத்து வைக்க முடியுங்க. கண்டிப்பாக நம்ம ₹1,000 எடுத்து வைக்கணும். அடுத்து இப்போ நம்ம வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க, பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு ₹500 சேவிங்ஸுக்கு நம்ம எடுத்து வச்சுட்டு வரலாங்க. இந்த வந்து செல்வ மகள் திட்டம்லாம் இப்போ வந்துட்டு இருக்குது. இதில் வந்து உங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் நீங்கள் இப்போ இருந்தே வந்து டெபாசிட் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு 18 வயசு ஆன அப்புறம் உங்களுக்கு 8.2% வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் இப்போ கொடுத்துட்ருக்காங்க. எல்லா ஸ்கீமை விடவும் இந்த சீனியர் சிட்டிசன் ஸ்கீமுக்கும் இந்த செல்வ மகள் திட்டத்துக்கு தான் வந்து வட்டி வந்து அதிகமாக கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு பெண் குழந்தைங்களாம் இருந்தாங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ₹500 வந்து எடுத்து வச்சு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்க ஸ்கீம்ஸ்லலாம் நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டு வரலாங்க. ஸோ சேவிங்ஸுக்கு நீங்கள் வந்து ஒரு மாதத்துக்கு ₹1,500 நீங்கள் கண்டிப்பாக எடுத்து வைக்கணுங்க. அடுத்து வந்து இதர செலவுகள், நமக்கு தேவையான செலவுகள். தேவையான செலவுனா நம்மளுடைய என்டர்டெயின்மெண்ட்டுக்கான செலவுகள்னே நம்ம வச்சுக்கலாம். மாதத்துக்கு ஒரு டைம் இப்போ நம்ம ட்ரெஸ் எடுக்கணும்னா அந்த ட்ரெஸ்ஸுக்குன்னு ஒரு ₹500 நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. நம்ம மாதம் மாதம் ட்ரெஸ் எடுக்க போகிறது இல்லை. நான் ஒரு ட்ரெஸ்ஸுக்குன்னு தோராயமாக ₹500 போட்டிருக்கேன். நீங்கள் அந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கலைன்னா அந்த ₹500 அந்த சேவிங்ஸில் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாங்க. அடுத்து என்டர்டெயின்மெண்ட்டுங்க. இப்போ நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் இருக்கிறதுனால சண்டேனா நம்மளை வெளியே கூட்டிகிட்டு போக சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் ஒரு ₹300 நான் தோராயமாக எடுத்து வச்சுருக்கேங்க. ஸோ என்டர்டெயின்மெண்ட்டுக்குன்னு ஒரு ₹300 நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஹோட்டல் ஃபுட்டுங்க. நம்ம எப்படினாலும் வெளியே கடையில் வாங்கி சாப்பிடாம இருக்கவே நம்மளால முடியாது தான். ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ₹200 கிட்ட அந்த ஹோட்டல் ஃபுட்டுக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒதுக்கிக்கலாங்க. ஒரு ஃபெஸ்டிவல் வருது, ஒரு கல்யாணம் வருது, அதுக்கு நம்ம போகிறதுக்கு வர்றதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு ₹200 நான் எடுத்து வச்சுருக்கேன். ஒவ்வொரு மாதமும் கல்யாணம் வரப்போகிறது இல்லை. நான் இப்போ ஒரு ₹200 எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் அந்த கல்யாண செலவெல்லாம் உங்களுக்கு வரலன்னா கூட இந்த ₹200 நீங்கள் சேவிங்ஸில் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாங்க. இந்த இதர செலவுகள் மட்டும் மொத்தமாக நமக்கு ₹1,200 கிட்ட வருது. இப்போ நமக்கு டோட்டலாக நம்ம கேல்குலேஷன் போடலாங்க. அத்தியாவசியமான தேவைகள்னு சொல்லிட்டு நம்ம 60லேருந்து 70% வரைக்கும் எடுத்து வைக்கணும்னு சொன்னோம். அதுக்கு நமக்கு செலவு எவ்வளோ ஆயிருக்குன்னா ₹11,300 ஆயிருக்குங்க. அடுத்து சேவிங்ஸுக்குன்னு ஒரு 10%லேருந்து 15% வரைக்கும் எடுத்து வைக்கணும்னு சொன்னேன். அதுக்கு நமக்கு இந்த மாதத்துக்கு ஒரு ₹1,500 நம்ம சேவிங்ஸுக்குன்னு எடுத்து வச்சுருக்கோம். இதர செலவுகள் நாம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக யூஸ் பண்ணுற அமௌண்ட் வந்து ஒரு ₹1,200 சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ டோட்டலாக நமக்கு ₹14,000 வந்து ஒரு மாதத்துக்கு செலவுகளுக்குன்னு சொல்லிட்டு வருது. செலவுகள் சேவிங்ஸ் எல்லாமே பண்ணி நம்மளுக்கு ₹14,000 வருதுங்க.
நம்மளுடைய மாத சம்பளமே ₹15,000. 15,000 ரூபாயில் நம்மளுக்கு செலவு சேவிங்ஸ் எல்லாமே போக ₹1,000 நான் மிச்சம் பிடிக்க முடியும். இந்த 1,000 ரூபாவை நீங்கள் ஒரு எமர்ஜென்சிக்காகவோ இல்லை இந்த 1,000 ரூபாவை நீங்கள் சேவிங்ஸ்க்காகவோ அதில் கூட நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிக்கலாங்க. இப்போ பார்த்தீங்களா, ஒரு ₹15,000 சம்பளத்துலேயும் சேவிங்ஸு செலவு எல்லாமே போகவும் ஒரு ₹1,000 மிச்சம் பிடிக்க முடியுது. நீங்கள் இந்த மாதத்துலேருந்தே ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்துட்டு ஜூலைங்களா, நெக்ஸ்ட்டு ஆகஸ்ட்டில் இந்த பட்ஜெட் பிளான் போட்டு நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களாலேயும் மந்த்து கடைசியில் இந்த 1,000 ரூபாய் சேமிக்க முடியுதுங்களா, இல்லை இதை விட அதிகமாக சேமிக்க முடியுதுங்களா, இல்லை உங்களால் நீங்கள் எதில் தேவையில்லாமல் செலவு செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு கூட இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்ன இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் இந்த டிப்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.